அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜனவரி முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எழுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லை. இன்றும் அதே விலையில் தொடர்கிறது. இன்று ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தெட்டு ரூபாய்க்கும் பத்து கிராம் வெள்ளி எழுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு பத்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பதாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலையும் கிராமிற்கு பத்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்து எட்நூற்று ஐம்பது ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் நாற்பத்தி ஆறாயிரத்து எட்நூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.